திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் இருநூற்று ஐம்பத்தி மூன்று. அதிகாரம் புலால் மறுத்தல். விந்திய மலைப்பகுதியில் உள்ள காட்டில் வாதாபி, இல்வலன் என்ற இரண்டு அசுரர்கள் வாழ்ந்து வந்தனர். அவர்கள் இருவரும் ஒரு தாய் வயிற்றில் பிறந்த சகோதரர்கள். இருவரும் மாயாஜலங்களில் வல்லவர்கள். அந்த காட்டில் இருந்த பறவைகள் மற்றும் விலங்குகளை கொன்று அவற்றின் ஊன் உணவையே தினசரி உண்டு வந்தனர். பின்னர் மனித உடல்களையும் உண்ண விரும்பினர். காட்டில் தவம் செய்யும் முனிவர்கள் யாராவது இவர்களது இல்லம் வழியாக வந்தால் உடனே இவர்கள் முனிவர்கள் போன்று உருவெடுத்து அவர்களை தங்கள் இல்லத்திற்கு விருந்துண்ண அழைப்பார்கள். இவர்களை நம்பி உணவருந்த வரும் விருந்தினருக்கு வாதாபியை ஆடாக மாறச் செய்து அதை கள்ளத்தனமாக சமைத்து முனிவருக்கு பரிமாறுவான் இல்வலன். முனிவர் உணவருந்தி முடித்ததும் வாதாபியே வெளியே வா என்று இல்வலன் அழைப்பான். உடனே வாதாபி அந்த முனிவரின் வயிற்றை கிழித்து கொண்டு வெளியே வருவான். வயிறு கிழிந்து முனிவர் இறந்ததும் அந்த உடலை அசுரர்கள் இருவரும் தின்று பசியாறுவார்கள். இப்படி பல முனிவர்களை கொன்று தின்றனர். இது இவர்களின் வழக்கமாக இருந்தது. ஒரு முறை சப்தரிசிகளின் ஒருவரான அகத்திய முனிவர் அவர்களின் இருப்பிடம் பக்கமாக சென்றார். அவரை பார்த்ததும் இல்வலன் அவரை வணங்கி தன்னுடைய இல்லத்திற்கு உணவருந்த வருமாறு அழைத்தான். இல்வலனை பார்த்த உடனே தனது தவ வலிமையால் அவனது எண்ணங்களை புரிந்து கொண்ட அகத்தியர் உணவருந்த சம்மதித்து அவனுடன் சென்றார். வழக்கம்போல் இல்வலன் வாதாபியை ஆடாக மாற்றி சமைத்து வைத்திருந்த உணவை அகத்தியருக்கு பரிமாறினான். அதை முழுவதுமாக சாப்பிட்டு முடித்த அகத்தியர், வாதாபி ஜீரணமாகி போவாய் என்று தனது வயிற்றை தடவினார். உடனே வாதாபி அகத்தியரின் வயிற்றிலேயே ஜீரணமாகி அழிந்து போனான். இதை அறியாத இல்வலன் வாதாபியே வெளியே வா என்று பலமுறை அழைத்தும் வாதாபி வெளியே வரவில்லை. உடனே ஆத்திரமடைந்த இல்வலன் அகத்திய முனிவரை கொல்ல முயன்றான். அகத்தியர் அவனையும் தனது தவ வலிமையால் சபித்து எரித்தார். பிற உயிரின் ஊனை உண்டு சுவை கண்டவரின் மனம் கொலைக்கருவியை கையில் பிடித்தவரின் மனம் போல நல்லவற்றை நினைக்காது என்பதை படைகொண்டார் நெஞ்சம்போல் நன்றூக்காது ஒன்றன் உடல் சுவை உண்டார் மனம் என்கிறார் நம் தெய்வப்புலவர் திருவள்ளுவர். ஊன் உண்ணல் தீது, புலால் மறுத்தலே நன்று.